ஓய்வு பெற்ற காவல் அலுவலர் நலச்சங்கம் சார்பாக 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு அறவழி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற காவல் அலுவலர் நலச்சங்கம் சார்பாக 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு அறவழி ஆர்ப்பாட்டம் ராஜரத்னம் மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசு இவர்களுடைய கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு அறவழி ஆர்ப்பாட்டம்.
அரசின் புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டம் ஓய்வூதியக்காரங்களுக்கு 1/7/2022 முதல் 30/6/2026 வரை ரூபாய் 5 லட்சம் கட்டணம் இல்லாமல் மருத்துவ சிகிச்சை கிடைக்கும் வகையிலும் சில நோய்களுக்கு ரூபாய் 10 லட்சம் வரை மருத்துவ உதவி பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டு ஓய்வூதியத்தில் மாதந்தோறும் 497 ரூபாய் பிடித்தம் செய்கிறார்கள்.
ஓய்வு பெற்ற காவல் அலுவலர் நலச்சங்கம், திருவாரூர் மாவட்டம்.
அது அனைவரும் தெரிந்ததே, அனைவருக்கும் தெரிந்ததே. நமக்கு ஓய்வு பெற்றவர்களுக்கு மாதந்தோறும் 300 ரூபாய் பிடிக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் நாம் எந்த விதமான பயனும் அதில் நாம் அடைய முடியவில்லை.
எங்க போச்சா? எங்க அந்த இதுக்கு மேயர் ப்ரோக்ராம் அது ஒரு மணி ஆகிடுமா முடியுறதுக்கு?
இந்த முக்கியமா இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் சம்பந்தமாக
பெரியா தேட்டர். ஆமாம், ஒரு மணி ஆகும்னா மேயர் உட்காந்துருவார்.
இந்த இன்சூரன்ஸ் வந்து யுனைடெட் இன்சூரன்ஸ் கம்பெனியிலிருந்து பெற முடியவில்லை. இந்த அரசு இந்த கவன ஈர்ப்பை வந்து அரசுக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பது முக்கிய கோரிக்கை. ஹெல்த் இன்சூரன்ஸ் தான் முதியோர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய முதல் நாம் தீர்மானம். ஏனென்றால் வயோதிக காலத்தில் அவர்கள் அனைவருமே மிகவும் அன்பு நண்பர்களே, கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். வயோதிக காலத்தில் முதலில் நமக்கு தேவை மருத்துவ சிகிச்சை. இந்த மருத்துவ சிகிச்சை தகுந்த முறையில் கிடைக்கவில்லை என்ற ஒரு கோரிக்கையை நிலைநிறுத்திதான் இந்த ஆர்ப்பாட்டம். அடுத்ததாக ஓய்வு பெற்ற காவலர்கள் நல வாரியம்
கே ராஜா யாருப்பா?
GS number 157 காவல் அதிகாரிகளுடன் காவல் நலன் பற்றி கலந்தாய்வு கூட்டம் நடத்தி.
ம்.
நமது கூட்டமைப்பின் 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் இங்கு நடத்தி கொண்டிருக்கும் கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு பெருந்திரளாகவும் பேரார்வத்துடன் வந்திருக்கும் நம்முடைய காவல்துறையை சேர்ந்த முன்னாள் இளஞ்சிங்கங்கள் அனைவரையும் கூட்டமைப்பின் சார்பாக தலை வணங்கி வரவேற்கிறேன். வணக்கம். இப்போ 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நம்ம மகளிர் அணி அவங்க பேசுனாங்க, பின்னாடி உள்ளவங்களும் பேசுனாங்க. அந்த கோரிக்கை என்னங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். கூட்டமைப்பு வாழ்கவே! தமிழக அரசே, தமிழக அரசே, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து, வழங்கிடு, வழங்கிடு. மருத்துவ காப்பீடு திட்டத்தில் முழு செலவையும் வழங்கிடு, அமல்படுத்து, அமல்படுத்து. ஓய்வு காவலர் நல வாரியத்தை மீண்டும் அமல்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, கம்யூட்டேஷன் திட்டத்தை 12 ஆறாக குறைத்திடு. ஆணையிடு, ஆணையிடு. ஓய்வூதியர் நலன் கருதி 5% நடைமுறையை நிறைவேற்றிடு. நிறைவேற்று, நிறைவேற்று. காவல் ஆணையத்தின் சிபாரிசை நிறைவேற்று. உயர்த்திடு, உயர்த்திடு. குடும்ப நல நிதியினை 2 லட்சமாக உயர்த்திடு. இயற்றிடு, இயற்றிடு. காவலர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, காவலர் மருத்துவமனைகளை மாவட்டம் தோறும் திறந்திடு.
மாவட்டம் தோறும் திறந்திடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மாவட்ட காவல் வளாகத்தில் காவலர் ஓய்வூதியர் அலுவலகம் அமைத்திட அனுமதி வழங்கிடு.
அமைத்திட அனுமதி வழங்கிடு.
உயர்த்திடு, உயர்த்திடு.
உயர்த்திடு, உயர்த்திடு.
மருத்துவ படி தொகையினை 2000ஆக உயர்த்திடு.
மருத்துவப்படி தொகையினை 2000ஆக உயர்த்திடு.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
கூட்டமைப்பு வாழ்கவே.
கூட்டமைப்பு வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
கூட்டமைப்பு வாழ்கவே.
கூட்டமைப்பு வாழ்கவே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில்
மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் முழு செலவையும் வழங்கிடு.
முழு செலவையும் வழங்கிடு. அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
ஓய்வு காவல் நல வாரியத்தை மீண்டும் அமல்படுத்து.
ஓய்வு காவல் நல வாரியத்தை மீண்டும் அமல்படுத்து.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
கமிட்டேஷன்.
ஓய்வு பெற்ற காவலர்களின் மாவட்ட சங்கங்களின் கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பு மூலம் காவலர்களுக்கு, ஆன் டியூட்டி காவலர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. ஓய்வு பெற்ற காவலர்கள் நலனை காப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. 2019ல ரிட்டையர்ட் போலீஸ் பர்சனல் வெல்ஃபேர் போர்டுன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அது 6 வருஷம் அது இன்னைக்கு வரைக்கும் செயல்படலை. அதற்காக நாங்கள் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி திருவள்ளூர்ல ஒரு மீட்டிங் போட்டோம். அதில் இந்த தீர்மானம் நிறைவேற்றணும். 18/2/24ஆம் தேதி கன்னியாகுமரியில் ஒரு மீட்டிங் போட்டோம், கோயம்பேடுல. அதுலேயும் ரிப்போர்ட் எழுதி அனுப்பிச்சோம், நடவடிக்கை இல்லை. 17/8/24ஆம் தேதி தாம்பரத்தில் ஒரு மீட்டிங் போட்டோம். அதுலேயும் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றல. 15/9 மயிலாடுதுறையில் ஒரு மீட்டிங் போட்டோம், தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பிச்சோம். அரசு எங்களுக்கு செவிசாய்க்கல. 21/11 கன்னியாகுமரியில் ஒரு மீட்டிங் போட்டோம். இதே தீர்மானத்தை நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பிச்சோம், அதுலேயும் செயல்படலை. 15/12 தஞ்சாவூரில் ஒரு மீட்டிங் போட்டோம், தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சோம், அதுவும் செயல்படலை. அதற்காக இந்த அறவழி ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்துகிறோம். எங்களுடைய மெயினான கோரிக்கை என்னன்னா, ஒரு ஓய்வு பெற்றவர் 70 வயசு 75 வயசுல ஆஸ்பத்திரிக்கு போனாருன்னா உடனே 2 லட்ச ரூபா பணம் கட்டுங்கன்றாங்க. யார் வீட்லேயும் 2 லட்ச ரூபா பணம் உடனே இருக்காது. ஆனால் நாங்கள் மாதம் மாதம் 437 ரூபா அரசுக்கு கட்டுறோம், எவரி மந்த் கட்டுறோம். அந்த பணத்துல இருந்து பல கோடி ரூபாய் மிச்சம் இருக்கு. ஆனால் 3 லட்சம் செலவு பண்ணா கூட அவங்க கொடுக்கறது 60,000 1 லட்சம், அதுவும் லேட்டா. உடனே முன்னாடி இவங்க அட்மிட் ஆகும்போது பணம் இல்லாதனால அதிர்ச்சிக்குள்ளாகி இறந்து விடுகிறார்கள். அதுதான் எங்களுக்கு என்ன சொல்லணும்னா, அட்மிட் ஆகும்பொழுதே பணத்தை கொடு, அல்லது எங்களுடைய பணத்திலிருந்து நீ எடுத்துக்கோ, எங்களுக்கு இம்மிடியட்டா சிகிச்சை தேவை. ஆனால் 10 லட்சம் 7 லட்சம் கொடுக்கப்படும் சொல்றாங்க. இருதய சிகிச்சைக்கே 1,60,000 மேலே கொடுக்கறது கிடையாது, பல லட்சங்கள் செலவு பண்ணாலும். அது நம்பர் 1. நம்பர் 2 வந்து வெல்ஃபேர் போர்டு ஆரம்பிக்கலாம் 6 வருஷமா, அது ஒன்று ஆரம்பிக்கணும். 3, சிடி செல்வம் ஹைகோர்ட் ஜட்ஜு மூலமா ஒரு போலீஸ் கமிஷனை ஆரம்பிச்சு அதுல 3 போலீஸ் அதிகாரிகளை வச்சு எங்களுக்காக ஒரு சில கோரிக்கைகளை நிறைவேற்றி சிஎம் கிட்ட கொடுத்தாங்க. அந்த காவலர் வாரியம் சிடி செல்வம் ஹைகோர்ட் ஜட்ஜு கொடுத்ததுக்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கல. அந்த நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. நாலாவது, 70 வயசு ஆனவங்களுக்கு 10% போன் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும் பென்ஷன். 20 வயசு ஆனவங்களுக்கு இன்னும் 15% கொடுக்கணும், அது ஒரு கோரிக்கை. அப்புறம் ஐந்தாவது ஆணையத்தில் கொடுத்ததை உடனே நிறைவேற்றணும். 3/1 ஜனவரி மாதம் ஐந்தாவது ஆணையத்தில் ஒன்று நிறைவேற்றல எங்களுடைய கோரிக்கையை சொன்னோம். அந்த கோரிக்கையை CD Selvam high court judge, DGP Radhakrishnan மற்றும் 5 அதிகாரிகள் இதை கேட்டாங்க, அரசுக்கு அனுப்பிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. சில நல்ல ஆஸ்பத்திரியெல்லாம் பட்டியலிருந்து எடுத்துட்டாங்க.
நல்ல ஆஸ்பத்திரியில் சிஎம்சி, கோயம்புத்தூர்ல கங்கா ஹாஸ்பிட்டல், சில முக்கியமான நல்ல ஹாஸ்பிட்டலில் பட்டியலிருந்து எடுத்துட்டாங்க. அதை சேர்க்கணும். இன்னும் நல்ல ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும். பணம் நிறையா பிடிக்கிறாங்க. ஆனால் நல்ல ஹாஸ்பிட்டலில் பட்டியலிருந்து எடுத்துட்டாங்க, சிகிச்சைக்கு அனுமதிக்கலை. அது ஒன்று. எங்களுக்கு டெம்பிள் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் ஒரு போலீஸ்கார் ரிட்டையர் ஆகிட்டு வாட்ச்மேன் வேலை பார்க்குறாரு, நைட்டுக்கு கோயிலை பாதுகாக்கிறாரு. அவருக்கு வெறும் 7,500 தான் கொடுக்குது, 15,000 ரூபா கேட்டுருக்குறோம். அதில் ஆர்மியும் இருக்காங்க. அப்புறம் காவலர்கள் ஓய்வு பெறும்போது 50% மானியத்தோட வீடு கொடுக்கணும். நீ வருஷத்துக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணுற, ஒரு இடத்துல அவன் ஃபேமிலி வச்சுட்டு இருக்க முடியல. ஒரு காவலர் வந்து ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள 36 இடத்துக்கு மாற்றப்படுகிறார். ஆகினால அவருக்கு வந்து ரிட்டையர்ட் ஆகும்போதாவது 50% மானியத்தில் வீடு கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். ஒரு பதவிக்கு ஒரே மாதிரியான பென்ஷன் கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். வழங்க மருத்துவப்படி 2000 கொடுக்கணும் மாதம், அது கேட்டிருக்கிறோம். அனைத்து மாவட்டங்களிலும் காவலர் மருத்துவமனைன்னு ஒன்று இருக்குது, வேலூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது. அது எல்லா மாவட்டத்திலையும் விரிவுபடுத்தணும், அது கேட்டிருக்கிறோம். காவலர்களுடைய எண்ணிக்கை இன்னும் 1,20,000 இருக்குது பல ஆண்டுகளாக. அதை மினிமம் 2 லட்சமாக மாற்றணும், ஏற்றணும். அதே மாதிரி காவல் நிலையத்தை மினிமம் 2000 காவல் நிலையம் ஓப்பன் பண்ணணும் பாப்புலேஷனுக்கு தகுந்தவாறு. அப்புறம் பணியில் உள்ள காவலர்கள் இருசக்கர வாகனங்களுக்கு எந்த ஒரு போலீஸ்காரரும் டியூட்டிக்கு போனால் அவருடைய பெட்ரோல் போட்டு தான் போறாரு. ஒருத்தர் போய் பிடிச்சிட்டு வரதுன்னா சொல்றாரு, எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க, போறான், அவன் வண்டியில் தான் போறாரு அவரு. அவருக்கு பெட்ரோல் அலவன்ஸு ஒரு 2000 கொடுக்கணும் மாதம். இது எங்களுடைய கோரிக்கை. ரெண்டாவது நீங்க என்ன சொன்னீங்க சார்? இந்த பொதுச் செயலாளர் சார், பொதுச் செயலாளர் வாங்க சார், சொல்லுங்க சார். எங்க பொதுச் செயலாளர் டிஎஸ்பி ரிட்டையர்ட்.
அவர்கிட்ட
சார், முக்கியமான கோரிக்கை மட்டும் சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம கூட்டமைப்பின் தலைவர் அங்கே சொன்னதை நாங்கள் அப்படியே எல்லாரும் ஏற்றுக்கிறோம். கவர்மெண்ட் ஏற்று செய்யணும். இந்த போராட்டம் இதோட நிற்க போகிறது இல்லை. இது வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தான். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அடுத்தது மாவட்டந்தோறும் நடக்கும். ஆர்ப்பாட்டம் போராட்டமாக மாறும். போராட நாங்கள் தயாராக இருக்கோம். போராட்டம் தான் முடிவு அப்படின்னா அதையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோங்கிறத இந்த உங்களுடைய ஊடகங்கள் மூலமாக அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் நான் தெரியப்படுத்திக்க விரும்புகிறேன். நன்றி.
இன்னொன்று, அதாவது ஆன் டியூட்டியில் காவலர்கள் பாதிக்கப்பட்டால், தாக்கப்பட்டால் அவருக்கு வந்து முழு மரியாதையோட இழப்பீடு தொகை நிறைய வழங்கணும்.
உங்க பேர் அப்படி சொல்லிடுங்க.
ஐயா பேரு ஐயா
உங்க பேரு?
கே வேலுசாமி, கூட்டமைப்பு தலைவர், சென்னை.
ஐயா ஐயா ஐயா, எஸ்பிசிஎல்ல ஸ்போர்ட்ஸுக்குன்னு நாங்கள் 1000 ரூபா 15,000 ரூபா செலவு பண்ணோம்.
ஓகேங்க. போகிறோம் போகிறோம் போகிறோம்பா.
2000 ரூபா தான் கொடுக்குறாங்க.
நம்ம போதும்பா.
அது என்ன நியாயம்? செலவு பண்ணுற காசை கொடுக்க மாட்டாங்க. ஐபியில் இருக்காங்க, இண்டிஜன் பீரோவில். அவன் வந்து அவனுக்கு ஏகப்பட்ட ஃபண்ட்ஸ் ஐபி பீரியடா கொடுக்கணும்.
போதும், போகிறோம் தலைவா, போகிறோம் போகிறோம் சார்.
Thank you.
Work பண்ணுவாங்க.
Thank you very much.
1,70,000 police இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதுல வந்து காவல்துறை இயக்குனர் அவர்கள் மூலமாக சுமார் 2500 பதவிகள் சரண்டர் செய்யப்பட்டு
ஏன்னா போதும் விட்றா.
கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க.
Computer operator
இந்த பதவிகளையும் திரும்ப தருமாறு மாநில கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
Okay sir.
commutation period,
Okay.
commutation period.
காவலர்கள்ல ஆண் காவலர்களும் சரி, காவலர்கள்ல ஆண் காவலர்களும் சரி பெண் காவலர்களும் சரி, சட்டம் ஒரே சட்டம் தான்.
அதே மாதிரி காவலர்களுடைய சின்ன மாரி ஒரு விளையாட்டு போட்டி அரசே ஏற்பாடு செய்ய வேண்டும். காவலர்களுடைய நலன்கள்.
அவர்களுக்கு வந்து நாங்க மாற்றி அமைக்கிறது கிடையாது.
ஆமா, ஹெல்த் மெயினா.
இருந்தாலும் இந்த ஹெல்த் சம்பந்தமா நிறைய பெண்கள் வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க. அதனால அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் மிகவும் முக்கியம் என்பதை வலியுறுத்துகின்றேன். இதனால் இறப்புகள் தவிர்க்கப்படும். இந்த ஹெல்த்தை வந்து முக்கியமாக கவனம் செலுத்திக்கிட்டாங்கன்னா பல உயிர்களுடைய இறப்புகள் தவிர்க்கப்படும் என்பதை.
Sir, sir, Rahul sir, sir ஒரு சார் போங்க.
போதும்பா.
நாங்கள் சென்னை தான்.
காவலர்கள் ஓய்வு பெற்ற காவலர்களுக்கு கம்யூட்டேஷன் ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க.
நான் எந்த நான் வந்து அட்மிட் ஆகி செத்து போச்சு வந்தேன் சார்.
அது வந்து எங்களுக்கு 15 வருஷமா பிடிக்கிறாங்க. அந்த 15 வருஷத்தை 12 வருஷமா குறைக்க சொல்லி
செத்து போச்சு அட்மிட்டா
கொஞ்சம் போட மாட்டாங்க சார்.
எங்களுடைய 3 மடங்கு வட்டி போட்டால் கூட அதிகமாக போகுது.
நான் வந்து செத்து போச்சு வந்தேன்.
15 வருஷம் பிடிக்கிறது. அந்த 12 வருஷமா குறைக்க சொல்லி ஆணையிடுறதுக்கு சிஎம் அவர்கள் வந்து ரெக்கமெண்ட்.
இதை ராஜா தான்
ஓகே,
நன்றி சார்.
அவங்க அவ்வளவு போட மாட்டாங்க.
சார். சார், ஒரே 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 சார்.
ஓகே, நீங்க பேசாதீங்க. எங்க நம்ம.